வணக்கம், இது Tamil dialogue 2.0 Bigg Boss season 9ல பார்த்தீங்கன்னா ஒரு முக்கியமான பஞ்சாயத்துன்னு சொல்ல முடியாது, பஞ்சாயத்துகள் அப்படின்னு வேணா சொல்லலாம். ஏன்னா Diwakar versus Praveen, Diwakar versus FJ, Diwakar versus Kani, Diwakar versus Sabari, Diwakar versus Vikkals Vikram, Diwakar versus Vinod. அவர் இல்லாமல் எப்படி? ஸோ இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட காம்பினேஷனில் பஞ்சாயத்து வந்திருக்கு இன்னைக்கு. இதில் ஃபஸ்ட்டு நம்ம எல்லாத்தையும் ஒன்றா பேச வேணாம், ஒரு தகவலுக்காக வேணால் அங்கங்கே என்ன நடந்துன்னு சொல்கிறேன். ஃபஸ்ட்டு Kani, ஏன்னா ராஜமாதா இல்லை, ஃபஸ்ட்டு அங்கேருந்து ஆரம்பிக்கணும். ராஜமாதா வெர்சஸ் திவாகர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பஞ்சாயத்து வந்தது. அது எங்கே ஆரம்பித்து எங்கே போயிட்டு முடிஞ்சது அப்படின்னு சொல்லிட்டு பார்ப்போம். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா திவாகர் வெளியே வந்து காரிடரில் இருக்கிற கேமராவில் கலையரசனை கூப்பிட்டு வந்துட்டு இவர் ரீல்ஸ் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு சட்டை இல்லாமல் கமல் சார் வந்து பாடியை காட்டுவார்ல வசூல் ராஜா படத்தில், அந்த மாதிரி வந்து பாடி போஸ்ட்லாம் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துட்டு இருக்காரு. கூச்சமே இல்லைல்ல அப்படின்னு தான் சொல்லணும். இதெல்லாம் கொடுத்துட்டு இருக்கும்போது கேப்டன் அங்கே வராரு. சட்டையை போடுங்க, எல்லாரும் சட்டை போட்டிருக்கிறாங்க, இது வந்து மிலிட்ரி கேம்ப் அப்படின்லாம் சொல்லியிருக்காருல்ல. அவர் தன்னை ஜென்ரலாகவே நினச்சிட்டு இருக்காரு. பார்வதி கூட கேட்டாங்கல்ல, நீங்கள் ஜென்ரல் நாங்கெல்லாம் சோல்ஜரா அப்படின்னு. ஸோ பார்வதியே சமாளிச்சிட்டாரு. பார்வதி நிச்சயமாக ட்ரிகர் பண்ணுவாங்கன்னு நமக்கு முன்னாடியே சொல்லியிருந்தோம், ட்ரிகர் பண்ணாங்க. பார்வதி கிட்டே பார்த்தீங்கன்னா பம்மி இருந்து கத்துனாரு, சவுண்டு விட்டாரு, விஜே பார்வதி வாயை மூட்டு உட்காருங்க அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் இவர் வாயை மூடிக்கிட்டாரு, கண்ட்ரோல் பண்ணிக்கிட்டாரு. பட் இங்கே சிக்கிட்டாரு அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ இங்கே போயிட்டு திவாகர் சட்டையை போடுங்க போடுங்க, watermelon watermelon star watermelon அப்படின்லாம் கூப்பிட்டே இருக்காரு. அவர் எதையுமே காதில் வாங்கலை. சட்டையை போடுங்க சட்டையை போடுங்கன்னு சொல்கிறாரு. அவர் சட்டையே பண்ணல. அவர் பார்த்தீங்கன்னா இவர் பேசிகிட்டு இருக்கிறதே காதில் வாங்காமல் அந்த போஸ்ட்லாம் கொடுத்து முடிச்சுட்டு கேமரா முன்னாடி போயிட்டு கொஞ்சம் க்ளோஸாக, அதாவது மக்களே அப்படின்னு சொல்லிட்டு இது வசூல் ராஜா படம் அப்படின்னு சொல்ல வரும்போது பார்த்தீங்கன்னா அதுவரை பொறுமையாக இருந்த கேப்டன் ட்ரிகர் ஆகிட்டா. அப்படி இது பார்வதியக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அப்படி கத்தி ட்ரிகர் பண்ணுறதுக்கு. ஆனால் இங்கே வாட்டர் மெலான் வந்து சிம்பிளாக ட்ரிகர் பண்ணி விட்டா அப்படியா. ஸோ ட்ரிகர் ஆகிட்டு பார்த்தீங்கன்னா நேரடியாக வந்து இவரை தள்ளி விட்டு வாட்டர் மெலானை விளக்க விட்டு கேமராவை போய் மூட்டுருக்காரு கேப்டன். கேமரா எதுக்குங்க மூடுறீங்க அப்படின்னு தான் தோணுச்சு நமக்கு. அங்கே தள்ளுமுள்ளெல்லாம் வந்துச்சு. நம்ம இவரை பற்றி அப்புறமா பேசுவோம். ஸோ இந்த பஞ்சாயத்து போயிட்டு இருக்கும்போது கனியாக்கா அங்கே வந்துருக்கிறாங்க. அவங்க வந்த உடனே சட்டை இல்லாமல் நிற்கிறத பார்த்து, ஏங்க சட்டை போட்டு பண்ணலாம்ல அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கிறாங்க. இப்படி தான் இது மட்டும் தான் சொன்னாங்க அப்படின்னு தான் நான் நினச்சேன். ஆனால் வாட்டர்மெலான் ஸ்டார் என்ன கிளைம் பண்ணுறாரு அப்படின்னா, நம்ம அவங்க ரெண்டு பேருக்குமான அந்த விஷயம் பார்க்கல, அதுக்கப்புறமா இந்த சண்டைக்கு அந்த விஷயம் நடந்ததுக்கு அப்புறமா பிரச்சனை வந்துச்சுல்ல, அதை தான் பார்த்தோம். ஸோ அதில் வந்து கனியக்கா வந்து ஏங்க சட்டை இல்லாமல் நடிக்கிறீங்க, சட்டை போடுங்கன்னு சொல்லும்போது, ஏங்க நம்ம தீபாவளிகள்லாம் வந்து எல்லாம் சட்டை போடாமல் தானே குளிச்சுட்டு இருந்தோம், எல்லாருமே அப்படி தானே இருந்தோம் அப்படின்னு சொல்லிட்டு, அதாவது ஜென்ஸ் அப்படி இருந்தோம் அப்படின்னு சொல்லிட்டு இவர் சொல்ல, அதுக்கு நடிக்கணும் அப்படின்னா ஜட்டி போட்டு நடிப்பீங்களா அப்படின்னு சொல்லிட்டாங்களாம். ஸோ இது வந்து பயங்கரமாக ட்ரிகர் பண்ணிடுச்சு. ட்ரிகர்ன்றத விட ஹர்ட் பண்ணிடுச்சு வாட்டர்மெலான் ஸ்டாரு. அவர் நடிப்பு அரக்கன், நடிப்புன்னா உசுறு அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு. அவர் உள்ள இருக்கிறவங்க எல்லாமே பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட சின்னதாக வந்து நடிச்சிருப்பாங்க, திறமையானவர்கள் தான் அவங்க. இவர் நடிப்பு அரக்கன், நடிப்புன்னா என் உசுறு அப்படின்னு சொல்லிட்டு இவர் சொல்றதை கேட்கும் போது அவங்களால நிச்சயமே தாங்கவே முடியாதுன்னு வச்சுங்களேன். ஸோ செம்ம கடுப்பாகிறாங்க. லட்டுல வச்சேன்னு நினைச்சா தாஸ் நட்டுல வச்சேன் அப்படிங்கிற மாதிரி தான் ட்விஸ்ட். பார்வதி கிட்ட இல்லை, இங்க இருக்குது ட்ரிகர் பண்ற ரிமோட்டு. ஸோ ட்ரிகர் ஆயிட்டாரு அவரு. இப்போ இவங்களும் பார்த்தீங்கன்னா ட்ரிகர் ஆகிட்டு வார்த்தையை விட்டுருக்குறாங்க. அது வந்து பஞ்சாயத்து ஆகிட்டு அதுக்கப்புறமா வருது யார் தள்ளினது ஃபர்ஸ்ட்டு அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ அங்கே வந்து தள்ளி காட்ட போனால் அங்கேயும் பிரச்சனை பண்ணுறாங்க, கூட்டம் கூடிடுது. இப்போ அந்த கான்வர்சேஷனில் பார்த்தீங்கன்னா இவர் வந்து சொல்கிறாரு திரும்பவும், அக்கா வந்து அந்த மாதிரி அக்கா வந்து சொல்கிறாங்க, Kani அக்கா வந்து, சார் நான் வந்து உங்களை நடிக்க வேணான்லாம் சொல்ல சார், உங்கள் நடிப்பெல்லாம் நான் வந்து கமெண்ட் பண்ணவே இல்லை சார், நடிப்பு எங்களுக்கெல்லாம் பிரச்சனையே இல்லை சார், நான் சொன்னது வந்து சட்டை போட்டு பண்ணலாமே அப்படின்னு நான் சொன்னேன் சார். இங்கே வந்து நிறைய விஷயம் வந்து சங்கடப்படுத்துது சார், அந்த எல்லா சங்கடத்தையும் வந்து நான் சொல்ல முடியாது சார், ஏதாவது ஒரு இடத்துல சொல்லலாம், இது எனக்கு சங்கடமா இருந்துச்சுன்னு கூட நான் சொல்ல சார், சங்கடமாக இருந்துச்சுன்னு சொல்கிறாங்க, இல்லைன்னு அவங்களே சொல்கிறாங்க. ராஜமாதா அப்படியே ஷிஃப்ட் அடிக்கிறாங்க, ஏன்னா வேகமாக பேசுவாங்கல்ல, ஸோ அதனால் அதில் மாற்றி மாற்றி உளறாங்க. சங்கடம்னு நான் சொல்ல மாட்டேன் சார், நான் வந்து என்னென்னா சட்டை போட்டு பண்ணால் நல்லா இருக்குமே, ஒரு நாகரிகமாக என் கருத்தை எடுத்து வச்சேன் சார், அவ்வளோதான் சார் அப்படின்னு சொல்ல இங்கே தான் ட்விஸ்ட்டு. திவாகர் அவர் வந்து நாகரிகமா, ஓகே நான் சொல்கிறேன், அப்போனா நீங்கள் எஃப்ஜேவை கட்டி பிடிக்கிறீங்களே அது வந்து எனக்கு அநாகரிகமாக இருக்குது அப்படின்னு நான் சொன்னால் ஒத்துப்பீங்களா அப்படின்னு சொல்லிட்டு இவர் சொன்னதும் அவ்வளோதான், எல்லாருமே கடுப்பாயிட்டாங்க. என்னது ராஜமாதாவே குறை சொல்றியா, அதுவும் எஃப்ஜே யாரா டேய் தம்பி அக்கா இதை போய் குறை சொல்றியாடா அப்படின்னு சொல்லிட்டு கானா வினோத்தெல்லாம் கடுப்பாயிட்டு பின்னாடி இருந்தவர் கொஞ்சம் தள்ளி இருந்தவர் நேரா ஏ ஏ என்ன பேசுற அப்படின்னு சொல்லிட்டு வேகமா முன்னாடி வர இவர் ஃபோக்கஸ்லாம் பார்த்தீங்கன்னா திவாகர் மேல இருந்தது. குறுக வந்து ரம்யா நின்றுட்டு இருந்தா இவர் கவனிக்கல, வந்து ரம்யா காலை போட்டு மிதிச்சிட்டாரு. ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா அவங்க கால்வலி கால்வலி அப்படின்னு சொல்லிட்டு சுத்திட்டு இருக்கிறாங்க. அது நடிப்புன்றாங்க சிலர், இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சொல்றாங்க, அதெல்லாம் வேற. ஆனா இவர் ஆர்வத்துல வந்து காலை போட்டு மிதிச்சிட்டாரு. அதனால இந்த பஞ்சாயத்துல பெருசா அவர் வர முடியல, மிதிக்காம இருந்திருந்தா உள்ள வந்திருப்பாரு. எனக்கும் பெரிய ஏமாற்றம் தான். இப்போ அடுத்து சபரி, எஃப்ஜே அவங்கெல்லாம் வந்துடுறாங்க. அவங்க எல்லாமே இருக்கிறாங்க அந்த ஸ்பாட்ல. கேப்டன் இருக்காரு, பார்வதி இருக்கிறாங்க. ஸோ அங்கே வந்து எப்படி நீங்கள் மாதிரிலாம் சொல்லலாம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே பேச ஆரம்பிக்கும் போதே பார்த்தீங்கன்னா Kani அக்கா திடீர்னு டென்ஷன் ஆகிட்டு என்ன போய் அசிங்கப்படுத்திட்டானே அப்படின்னு சொல்லிட்டு ராஜமாதா அழுறத காட்டில் ஃபீல் பண்ணி அப்படியே நேராக வேகமாக உள்ளே போயிடுறாங்க. பின்னாடி எங்கே போகிறாங்கன்னு பார்த்தா நேராக அந்த ட்ரெஸ்ஸிங் ரூம் இருக்குல்ல அங்கே போயிடுறாங்க. பின்னாடியே பார்த்தீங்கன்னா ரெண்டு தளபதிகள் ஓடுவாங்கல்ல, சபரி, எஃப்ஜே இவங்க போக, இல்லை இல்லை ஒன்றும் பிரச்சனை இல்லை, நானே வந்துடுறேன், நான் கூட தான் இருக்கேன், நான் வந்துடுறேன், கொஞ்சம் டைம் கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சொல்ல, உள்ளே இருந்து சொல்ல இவங்க வெளியே இருந்து திரும்ப வர்றாங்க. இந்த கேப்பில் வந்து சுபி வந்து கூப்பிட்டு என்ன உங்களை வந்து நடிக்க வேணாம்லாம் சொல்லணே, ஆக்சுவலாக அவங்க சொன்னது என்னென்னா அப்படின்னு சொல்லிட்டு பேச வராங்க. இல்லைம்மா உனக்கு என்னம்மா, அவங்க வந்து என்ன நடிப்பை பற்றி சொல்கிறாங்க, நடிப்புங்கிறது என் உயிர்மா மூச்சுமா அப்படின்லாம் சொல்லிட்டு இருந்தாரு. இப்போ கரெக்டாக எஃப்ஜே அங்கே வந்துட்டு அப்படி திரும்ப சபரி அங்கே வந்து நின்ட்டாங்க. சரி அதெல்லாம் இருக்கட்டும், இங்கே இந்த பிரச்சனையில் வந்து எதுக்கு வந்து இந்த கட்டி பிடிக்கிற மேட்டரை எடுத்துகிட்டு வந்த, எதுக்கு அதை எடுத்துகிட்டு வந்த அப்படின்னு சொல்லிட்டு இவர் சொல்ல, இவர் வந்து நான் வந்து சட்டை போடக்கூடாது அப்படின்னு நீங்க சொன்னாங்கல்ல, அப்போ அதனால தான் எடுத்துகிட்டு வந்தேன் அப்படின்னு சொல்ல, உடனே எஃப்ஜே வந்து நீ மட்டும் என்ன பண்ற, கட்டி பிடிக்கிறத பற்றி இங்கே பேசுற, நீ எல்லா பொண்ணுகிட்ட போய் கட்டி பிடிக்கணும் அப்படின்னு சொல்ல, முத்தம் கொடுக்கணும் அப்படின்னு சொல்ல, முத்தம் கேட்கல அப்படின்லாம் சொல்ல, டே நீ கூட பார்த்தீங்கன்னா ஆதிரியை தனியாக கூட்டு போலாம் நைட்ல அப்படின்னு சொல்லிட்டு அவர் அப்படி சொல்லிட்டு அப்படி டேய் நான் போவேண்டா பண்ண வேண்டாம் பேச வேண்டாம் அப்படின்லாம் சொல்லிட்டு இவர் பொங்க எல்லாருமே கொஞ்சம் ஷாக்காக தான் ஆனாங்க. என்னடா இது, மற்ற கண்டஸ்டன்ட் இதை பேசவே முடியாதுல்ல, பார்வதி பேசுவாங்க, இது மாதிரி பேசுனா பேசுவாங்க அவங்கள குறை சொன்னா, பட் திவாகர் அதை பற்றிலாம் கவலைப்படாமல் சொல்லிட்டு அப்படி நான் பண்ண வேண்டாம், கூட்டு போய் பேச வேண்டாம் ஆதிரைய அப்படின்னு சொல்லிட்டு, அதாவது சில கண்டஸ்டன்ட் சூப்பராக கேம் ஆடினாங்கன்னா அவங்க போனதுக்கப்புறமும் அந்த எஃபெக்ட் அதை பற்றி பேசுவாங்க, ஒஸ்ட்டாக கேம் ஆடினாலும் அதை பற்றி பேசுவாங்க அப்படிங்கிறதுக்கு இது ஒரு உதாரணம். ஸோ தனியாக கூட்டு போய் பேசினதை பற்றி பேச, அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா வந்து சபரி வந்து எப்படி நீங்கள் அப்படி சொல்லலாம், அதுவும் தப்பு இல்லையா, கட்டி பிடிக்கிறத பற்றி தப்பாக பேசுறீங்க, எப்படிங்க நீங்கள் அப்படியெல்லாம் பேசலாம் அப்படின்னு சொல்ல, இல்லைங்க நான் தப்புன்னு சொல்லுங்க, தீபாவளிக்கு நம்மெல்லாம் குளிக்கலையா, என்ன தேய்ச்சி குளிக்கல, அது ஒரு டாஸ்க் பண்ணோம்ல, இப்போ நான் என்ன எல்லாரும் முன்னாடியே அங்கே சட்டை இல்லாமல் இருந்தேன், நான் தனியாக ஓரமாக போய் சட்டெல்லாம் பண்ணிட்டு இருந்தேங்க, ரீல்ஸ் பண்ணுறது தப்பாங்க, எங்கே வேணால் நடிக்கலாம் சொல்லி தாங்க அமிச்சாங்க, அதாங்க வந்து நடிச்சிட்டு இருந்தேன் அப்படின்னு சொல்ல, திவாகருக்கு சப்போர்ட்டாக பார்வதி வந்துட்டாங்க. இப்போ திவாகரை கட்டம் கட்டுறதுக்கு ஒரு பக்கம் கம்ருதன், ஒரு பக்கம் கேப்டன்னு, இன்னொரு பக்கம் வினோத்து, இன்னொரு பக்கம் சபரி, இன்னொரு பக்கம் எஃப்ஜே, இன்னொரு பக்கம் Kani அப்படின்னு சொல்லிட்டு அத்தனை பேர் இருக்கிறாங்க. பார்வதி மட்டும்தான் திவாகர் கூட அங்கே நிற்கிறாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நீ சொன்னது தப்பு, அது உன் கருத்து இல்லைங்க, அவங்க கருத்துன்னு சொன்னாங்கல்ல, அதனால இது என் கருத்துன்னு சொல்லாமா நான் சொல்ல வந்தேங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்ல, ஓ இது கருத்தா, இது கருத்தா அப்படின்னா உடனே எஃப்ஜே வந்து அக்கா தம்பிடா கட்டி பிடிச்சா தப்பாடா, ஓ உங்களுக்கு கட்டி பிடிக்கிறது ஆணும் பெண்ணும் கட்டி பிடிக்கிறது தப்பா அப்படின்னு சொல்லிட்டு சபரி அவர் வந்து தப்பான்னு கேட்க, நான் தப்புன்னு சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு இவர் திரும்ப சொல்ல, சரி வேற என்ன கருத்தெல்லாம் வச்சிருக்கீங்க சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு போட்டு வாங்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு சபரி ஒன்று ட்ரை பண்றாரு. வேற என்ன கருத்து வச்சிருக்கீங்க அப்படின்னு சொல்ல, இப்போ இது நடுவில் வந்து அக்கா வந்து வந்துட்டாங்க, உள்ளே போனவங்க ராஜமாதா. அவங்க வந்து இது பாருங்க என்னை பற்றி தானே பேசிட்டு இருக்கீங்க, பாருங்க நான் என் கருத்தை தாங்க சொன்னேன், என் கருத்தை சொல்லக்கூடாது சொல்றதுக்கு யாருக்கும் உரிமை இல்லைங்க, என் கருத்தை நான் சொல்லுவேங்க, அது ஏற்றுக்கிறது ஏற்றுக்காது உங்க கஷ்டம் உங்கள் இஷ்டங்க. அதே போல் நீங்கள் வந்து கட்டிப்பிடிக்கிறத பற்றி பேசுனீங்களே, அதை ஏற்றுக்கிறது ஏற்றுக்காது ஏன் இஷ்டங்க, கருத்தை வந்து சொல்லக்கூடாதுன்னு சொல்லிட்டு யாரும் சொல்லக்கூடாதுங்க அப்படின்லாம் சொல்லிட்டு அக்கா சம்மந்தமே இல்லாமல் பேசிட்டு போயிட்டு இருக்கிறாங்க. கருத்தா பர்சனலுக்குள்ளே போய் சொல்றது கருத்தா, இதில் எது கருத்து, அந்த கருத்துல எது தப்பு எது சரி அப்படின்னு சொல்லிட்டு டிபேட் பண்ணவே ரெடியா இல்லை. அந்த அளவுக்கு அறிவு யாருக்குமே இல்லை, ஈவன் சபரிக்கும் இல்லை. அங்க தப்புன்னு சொல்ல தெரியுது, ஏன் தப்பு, இன்னொருத்தருடைய பர்சனல் அங்கே பேசுறது தப்பு இல்லையா அப்படின்னு கேட்டால் அவரும் அதானே சொல்லுவார், ஏன் நடிக்கிறது என் பர்சனல், நான் இங்கே நான் எல்லாரும் முன்னாடி நடிச்சிட்டு இருந்தேன், தனியாக போய் நடிச்சிட்டு இருந்தேன், நான் அதை போயிட்டு வந்து இங்கே நீ ஜட்டியோட நடிக்கிறியா, அதுக்காக ஜட்டியோட நடிப்பியான்னு கேட்குறது, இல்லை நான் சட்டை இல்லாமல் நடிக்கின்றது, அது உன் பிரச்சனை இல்லையே, அது என் பர்சனல் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அவர் அங்கே வருவார். ஸோ அதை வந்து அவரை அங்கே பேசி சமாளிக்க முடியல. சரி, அடுத்து நீங்கள் வந்து ஆதிரையை பற்றி பேசுனீங்கல்ல, தனியாக கூப்பிட்டு போய் பேசுனாங்க, அது ரொம்ப தப்பு இல்லை, எப்படி நீங்கள் அப்படியெல்லாம் பேசலாம் அப்படின்லாம் சொல்லிட்டு சபரி கேட்க, அதுக்கு அவன் என்ன சொன்னான் கேளு அப்படின்னு சொல்ல எஃப்ஜே அங்கே வந்து அப்படியே உல்டாவா சொல்கிறான். அப்படி இல்லை, நான் என்ன சொன்னேன்னா, நீ கூட தான் வந்து பெண்கள் கிட்ட போயிட்டு கட்டி பிடிக்கலாம், இல்லை முத்தம் கொடுக்குற, அதெல்லாம் பண்ணுறல்ல, அதெல்லாம் தப்புன்னு நான் சொன்னோமா, அதெல்லாம் தப்பு இல்லைல்ல, அதெல்லாம் நாங்கள் தப்புன்னு சொல்லல அப்படின்லாம் தம்பி உளர்ற. அப்படி தம்பே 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 இருப்பா இருப்பா, நீ விக்கல்ஸ் விக்ரம் சபரி இந்த 3 பேரும் கூப்பிட்டு போயிட்டு திவாகரை ஹெவியாக வார்ன் பண்ணாங்கல்ல, தனித்தனியாக பெண்கள் வந்து கம்ப்ளைண்ட் பண்ணுறாங்க. இந்த கம்ப்ளைண்ட் பண்ணுறதுனால இப்போ எல்லாரும் ஒன்றா சேர்ந்து கம்ப்ளைண்ட் பண்ணாங்கன்னா நீ காலி, உன் கரியர் காலி, உன் லைஃப் காலி, உன் பேர் காலி, எல்லாமே காலி. என்கிட்ட ஏன் இப்படி நடந்துக்கிறேன்னு கேட்கறதுக்கு பதில் என்னை ஏன் இப்படி பண்ணேன்னு ஒரு பொண்ணு கேட்டான்னு வச்சுங்க அப்படின்னு சொல்லிட்டு பொசிஷன்லாம் எடுத்து நின்று கையை நீட்டி அப்படியே நடிச்சுலாம் காட்டினார்ல சபரி. அப்போ திவாகர் வந்து நான் சும்மா ஜாலிக்காக பண்ணுறேன்னு சொல்லும்போது இது ஜாலி இல்லைண்ணா, இது ஜாலி கிடையாது, இது ஜாலி இல்லை, இது ஜாலி இல்லை அப்படின்னு சொன்னதுல 3 பேருமே சொன்னாங்க, சபரி, விக்கல்ஸ் விக்ரம், எஃப்ஜே. இப்போ எஃப்ஜே தம்பி சொன்னார்ல இது ஜாலி இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அங்கே சொல்லிட்டு இங்கே வந்து நாங்கள் அதை தப்பு சொல்ல அப்படின்னு சொல்கிறீங்க. என்ன எஃப்ஜே தொடக்கூடாத இடத்துல தொட்டாரா, இங்கெல்லாம் தொடுவாங்கன்னு சொல்லிட்டு இவர் எதிர்பார்த்துருக்க மாட்டார். தம்பியை பார்த்தீங்கன்னா வைல்டு கார்டுக்காக வெயிட்டிங்கு. எதுக்கு? கேம் ஆடுறதுக்கு இல்லை, லவ் கேம், லவ் கண்டென்ட். அது ஒரு முடிஞ்சிருச்சு இல்லை ஒரு கண்டென்ட், இப்போ இன்னொரு கண்டென்ட் பண்ணுறதுக்காக தம்பி ரெடி ஆகிட்டு இருக்காரு. அப்போ வந்து இப்படி ஞாபகப்படுத்திட்டு இருக்கீங்களே அப்படின்னு சொல்லிட்டு அவர் கடுப்பாகுது போல இருக்கு தம்பிக்கு. ஸோ அதே போல் எல்லாருக்குள்ளேயும் அந்த எண்ணம் இருக்கு, தகுதி இல்லாத இந்த 2 பேர் வந்திருக்கிறானுங்க, கலையரசன் திவாகர் அப்படின்னு சொல்லிட்டு. நமக்கும் தான் அந்த எண்ணம் இருந்தது, நிறைய சொன்னோம், எதுக்கு இவங்களுக்கெல்லாம் வாய்ப்பு கொடுக்குறீங்க, வாய்ப்பு தேடி எவ்வளோ பேர் இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் இப்போ இன்னொரு ஆங்கிள் புரியுது, மற்ற கண்டஸ்டன்ட் கிட்ட சண்டை வர போடும்போதும் உஷாராக இருக்கிறவங்க இங்கே திவாகர் மாதிரியான ஆள் கிட்ட சண்டை போடும்போது சருகிடுறாங்கல்ல. இப்போ விஜய்ஸ் இப்போ தானே வான் பண்ணிட்டு போனார், அவர் ஃபன்னாக இருக்காரு, ஜாலியாக இருக்காரு அப்படிங்கிறதுனால அவர்கிட்ட அட்வான்டேஜ் எடுக்கிறத எந்த சூழ்நிலையிலும் அனுமதிக்க முடியாது அப்படின்னு சொன்னார்ல. அது கானா வினோத்துக்கு மட்டும் தான் சொன்னார்னு பார்த்தா இப்போ எல்லாருமே அந்த சம்பவத்தை பண்ணுறாங்க. அவர் ரீல்ஸ் பண்ணுறாருன்னா கேப்டன் அதை வேற மாதிரி ஹேண்டில் பண்ணிருக்கணும்ல. கேப்டன் வந்து கேமரா போய் மூட போறாரு. இன்னும் பத்திரிகையாளர்கள்லாம் போட்டோ எடுக்க வரும்போது கேமரா மூடுவாங்கல்ல ஒரு சிலர், அந்த மாதிரி மூடுற மாதிரி இருக்கு. ஓ, அது பிக் பாஸ் கேமராயா, கேப்டன் போய் கேமராவை மூடலாமா? யாராவது கேமரா போய் மூடினா கேப்டன் வந்து அங்கே தடுக்கணும். ஆனால் இவர் போய் மூடிட்டு இருக்காரு. இந்த பக்கம் வினோத் சொல்ல வேணா அவர் தனி ரகம்னு வச்சுங்களேன். இந்த பக்கம் Kani இதுவரை ஏதாவது பஞ்சாயத்தில் மாட்டினாங்களா, இப்படி வந்து மாட்டுறாங்க. சபரி என்ன சொல்றதுன்னு தெரியாம, ஏன்னா அவன் வார்த்தையை விட்டான் அதனால நான் வார்த்தையை விட்டேன் அப்படின்னு சொல்ல, அப்புறம் பார்வதி இந்த பக்கம் சப்போர்ட் வந்ததுக்கப்புறம் என்ன பேசணும்னு தெரியாம முடிச்சிட்டு இருக்கிறாரு. ஸோ இது இல்லாமல் பார்த்தீங்கன்னா முக்கியமாக தளபதி ஒருத்தருங்க, அவரை பற்றி சொல்லணும், ஐயோ மறந்துட்டு பாருங்க. நம்ம விக்கல்ஸ் விக்ரம் இருக்கிறார்ல, அவர் ஒன்று பண்ணார் பாருங்க. இது முடிஞ்சதும் ஆக்சுவலி இது நடுக்குள்ளேயே அக்கா அழுதுட்டு போனாங்கல்ல ராஜமாதா. அப்போ பார்த்தீங்கன்னா பிரவீன் கிட்ட இவங்க பார்வதி பேசிட்டு இருக்கிறாங்க. அப்போ அவர் சீரியஸாக எக்ஸ்பிளைன் பண்ணுறேன்னு பண்ணிட்டு இருக்கும்போது பின்னாடி யாரோ சொல்கிறாங்க அக்கா அழுதுட்டு போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. எல்லாரும் தான் அழுகுறோம் வீட்டில், எல்லாரும் தான் அழுகுறாங்க, அது இன்னும் அக்கா அண்ணா மட்டும் ஸ்பெஷலா அப்படின்னு சொல்லிட்டு பார்வதி அவங்களுக்குள்ள இருக்கிற அந்த பர்சனல் வெஞ்சன்ஸை லைட்டாக அந்த பக்கம் காட்டினாங்க. அது காமெடியாக இருந்தது. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா இது முடிஞ்சதும் விக்கல்ஸ், விக்ரம், சபரி இவங்கெல்லாம் வந்து தனியாக கூப்பிட்டு போயிட்டு திவாகர் கிட்ட சொல்கிறாங்க, பேசுகிறாங்க. அப்போ திவாகர் வந்து சொல்கிற, திவாகர் கிட்ட இவர் சொல்கிற பாருங்க, விக்ரம் நீங்க பண்ணதை பார்த்து எனக்கு அப்படியே ரத்தம் கொதிச்சிடுச்சு அப்படிங்கிறாரு. சபரி எஃப்ஜே தான் இந்த மாதிரி பேசுவாங்கன்னு நினைச்சோம் கனியாக்காக. ஆனா விக்கல்ஸ் விக்ரம் வேற லெவல், அந்த ரெண்டு தளபதியும் தாண்டிய தளபதிடா நானு அப்படிங்கிற மாதிரி பேசுற. அப்படி நீங்க கட்டி பிடிக்கிறத பத்தி பேசுனீங்கல்ல, எனக்கு அப்படியே ரத்தம் கொதிச்சிடுச்சு, ரத்தம் கொதிக்குது அப்படிங்கிறாரு. அப்புறம் கொதிச்சதுக்கு அப்புறம் உப்பு போடணுமா என்ன பண்ணோம் அப்படின்னு தான் கேட்கணும். என்ன ரத்தம் கொதிச்சிடுச்சான் ஏன்பா அப்படின்னு சொல்லிட்டு இவர் கேட்க, அவங்க என்னை பற்றி தப்பாக பேசலையா, சட்டை போடாமல் பண்ணுறேன்னு சொல்லிட்டு என்னை பற்றி, என் நடிப்பை பற்றி, என் நடிப்பு எனக்கு உயிர் மூச்சு, அதை பற்றி தப்பாக பேசலையா அப்படின்லாம் இவர் கேட்க, திவாகர் அதுக்கு விக்கல்ஸ் விக்ரம் சொல்கிறாரு, ஏங்க அவங்க பண்ண தப்பு தாங்க, அவங்க உங்களை அரைஞ்சாங்க, ஆனால் நீங்கள் கத்தி எடுத்து வெட்டிட்டீங்க அவங்கள அப்படின்னு சொல்ல, உடனே திவாகர் என்னடா சொல்றது, இதுக்கு என்ன கவுண்டர் கொடுப்பார் திவாகர் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா கில்ட்டுக்குள்ளே தள்ளுறது இதுதான் அழகா அப்படியே. உடனே அவர் திவாகர் சுதாரிச்சிட்டாரு. இது பாருங்க, அது எப்படிங்க எனக்கு நடந்த அவமானம் வந்து அடிக்கிற மாதிரி, நான் அவங்களுக்கு பண்ணது பதில் சொன்னது வந்து பார்த்தீங்கன்னா வெட்டுற மாதிரியாங்க, அவங்களுக்கு அது வெட்டுற மாதிரிங்க, ஆனால் எனக்கு குழி தோண்டி புதைச்ச மாதிரிங்க, என் நடிப்பை பற்றி பேசிட்டாங்க, என் நடிப்புங்கிறது உயிர் மூச்சுங்க அப்படின்னு நான் சொல்ல, டேய் நீ பேசி கூட பேசிக்கோ, இன்னொரு முறை வெட்டி கூட வெட்டிக்கூடா, தயவு செய்து நடிப்பு உயிர் மூச்சு இதெல்லாம் பேசாதடா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க மைண்டுக்குள்ள வரும். ஆனாலும் அவங்களால பேச முடியாது இல்லை, இந்த இடத்துல பல்ல கடிச்சிட்டு தான் இருக்கணும், தேள் கொட்டின மாதிரி பொத்திக்கிட்டு தான் இருக்கணும், திருண்டு கொட்டின மாதிரி. ஸோ அந்த மாதிரி தான் திவாகர் வந்து சொல்றாரு, ஏன் எமோஷன் வந்து தப்பு இல்லை, இவ்வளோதான் அடிச்ச அளவுக்கு தான், அவங்க எமோஷன் வந்து வெட்டின அளவுக்கு அப்படின்னு சொல்லிட்டு எப்படிங்க நீங்கள் பார்க்க முடியுது? எப்படிங்க நீங்கள் ஒரு நல்ல தம்பி, நல்லா யோசிக்கக்கூடியவர், நான் கனியக்கா கிட்ட இதுக்கு முன்னாடி சண்டை போட்டிருக்கேன்னா இப்போ ஏன் போடுறேன், இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் அவங்க வார்த்தையை விட்டாங்க, தப்புங்க அது, என்னை வந்து அப்படியே கொன்று புதைச்ச மாதிரி இருக்குங்க, இது தப்புங்க, இது ஏன் எமோஷனை புரிஞ்சுங்க, ஏன் எமோஷன் என்னன்னு சொல்லிட்டு நான் தாங்க, எனக்கு தாங்க தெரியும், உங்களுக்கு எப்படிங்க தெரியும் அப்படின்லாம் சொல்லிட்டு அப்படி லாக் பண்ண ஆளா விட்றா சாமின்னு சொல்லிட்டு ஒரு கட்டத்தில் கையெடுத்து கும்பிட்ற லெவலுக்கு போயிட்டாங்க எண்டில். ஸோ திவாகரை ஹேண்டில் பண்ணவே முடியல. நம்ம ஒன்று சொல்ல வந்தோம்ல, இந்த ரெண்டு பேர் வந்து எதுக்கு எடுத்தாங்க இவங்கள அப்படின்னு சொல்லிட்டு இப்போ ஒரு ஆங்கிள் யோசிச்சு பார்த்தோன்னா புரியுது இல்லை, இந்த ரெண்டு பேர் வந்து கண்டஸ்டண்டாக எடுக்கிறத விட இவங்களுக்கு சில செக் பாயிண்ட் வைப்பாங்கல்ல உள்ள வர்ற கண்டஸ்டன்ட்டுக்கு, அந்த மாதிரியான கண்டஸ்டன்ட்ஸ்க்கு வைக்கப்பட்ட செக் பாயிண்ட்ஸ் தான் இந்த ரெண்டு பேர் அப்படின்னு நினைக்கிறேன். அந்த ஆங்கிள் எடுத்திருந்தாங்கன்னா உண்மையாவே கிரியேட்டிவ் டீம் வந்து சூப்பர் அப்படின்னு தான் சொல்லணும். <laughs> நல்லாவே ஒரு கண்ணி வெடி மாதிரி பார்த்தீங்கன்னா கண்டஸ்டன்ட்டுக்கு இந்த ரெண்டு பேர் இருக்கிறாங்க. குறிப்பாக ரெண்டு பேர் அவங்க நினைச்சு எடுத்திருக்கலாம். அதில் கலை வந்து சும்மா வேஸ்ட்டு டம்மி பட்டாசா போயிருக்கிற அப்படி. இந்த பக்கம் திவாகர் நிஜமாவே ஒரு கண்ணி வெடி மாதிரி தான் இருக்கிற அப்படி. இப்போ பார்வதி திவாகர் வெர்சஸ் ஹவுஸ் மேட்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு அன்பு கேங் அப்படின்னு சொல்லிட்டு மாறுது. பார்ப்போம் இது இன்னும் எங்கெல்லாம் எடுத்துகிட்டு போகுது, இன்னும் யாரெல்லாம் எக்ஸ்ட்ரா ட்ரிகர் ஆகுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. நிச்சயமாக ஆவாங்க, ட்ரிகர் ஆவாங்க, வார்த்தையை விடுவாங்க. இப்போ தான் கேம் ஆரம்பிக்குது அப்படின்னு சொல்லலாம். இவர் கண்டஸ்டண்ட்டாக பார்த்தோன்னா நம்ம கடுப்பாக தான் இருக்குது திவாகரை. கண்டஸ்டண்ட்டாக பார்க்காம இந்த கண்டஸ்டன்ட்ஸ்க்கு வைக்கப்பட்ட கண்ணி வெடின்னு பாருங்க, செம்ம காமெடியாக இருக்கும் அப்படின்னு தான் சொல்லணும். இந்த சம்பவங்களை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க, உங்கள் கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறது கமெண்ட் பண்ணுங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.